பீஸ் பீஸா கிழிச்சிருவாங்க. அப்ப அதுக்கு பயந்து சாவுறியா இல்லையா? அப்ப என்னன்னா, நாட்டுல என்ன நடக்குதுன்ற ஒரு சென்ஸ் இல்லாமல் இவர்கள் வந்து பொது இடத்துல வச்சு நாம வந்து ஒட்டக குர்பானி கொடுக்கறதுக்கு தடை விதிக்கணுமா? பொது இடத்துல வச்சு எத்தனை மிருகங்கள் வதை செய்யப்படுது, எல்லாத்தையும் நீ கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறாயா இல்லையா? மாடுகளை வந்து போட்டு அடிச்சு இழுத்து கொண்டு போகின்றார்கள், அதை தடுக்க உனக்கு திராணி கிடையாது. வயல்ல உழுவுறீங்களே, ஏசி ரூம்குள்ளே உழுவுறீங்க, மாடு மாடுகளை வச்சுதானே உழுவுறீங்க, அதை போட்டு என்ன அடி அடிச்சு பின்னி எடுத்து எவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க, அதை தடுக்க திராணி இருந்துச்சா உங்களுக்கு? ஜல்லிக்கட்டுன்ற பேர்ல என்ன அநியாயம் பண்றீங்க, இதை தடுக்க உங்களுக்கு திராணி இருக்கா? ஜல்லிக்கட்டுன்ற பேர்ல மாட்டுக்கு சாராயத்தை ஊத்தி கொடுத்து மாட்டுக்கு ஊத்தி கொடுக்கிற ஒரே வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது விழா என்ற பேர்ல அதை உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க புளூ கிராஸ் நாய்கள், இவ வந்து நாங்க குர்பானி கொடுக்கறது எதுக்குடா உனக்கு என்னடா வந்துச்சு என்று நாம கேள்வியை கேட்கின்றோம். அது மட்டுமா, என்னென்னலாம் வதை செய்யறான். உனக்கு உண்மையிலேயே திராணி இருந்தா கிளி ஜோசியக்காரன் எலி ஜோசியக்காரன் மேல கேச போடுவானா? ஒரு கிளியை பிடிச்சி ஏன்டா இந்த பாடுபடுத்துற, அதுக்கு ஒரு ரெண்டு நெல்மணியை கொடுக்கறதுக்கு அதுக்கு வந்து இங்க வா மணிய வா லட்சுமி வா சீட்டடுன்னு சொல்லி என்ன பாடுபடுத்துற? எந்த ஒரு ஜோசியக்காரனுக்கு எதிராவது இவன் கேஸ் போட்டிருப்பானா? யோசனை பண்ணி பார்க்கணும். ப்ளூ கிராஸ் என்ற பேர்ல இவன் என்னென்ன அநியாயம்லாம் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். மனுஷனுக்கு இறக்கம் காட்ட மாட்டாங்க, ரோட்ல போற நாய்க்கெல்லாம் இறக்கம் காட்டுறான். பார்த்தோமா இல்லையாங்க? அம்பத்தூர்ல ஒரு நாலு வயது சிறுவன் அஜின் என்ற சிறுவன், அவனை வந்து ஒரு நாய் கட்டிச்சு கொதறி கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல காயம் ஏற்பட்டு ஒரு வாரத்துல அந்த பச்சிலம் குழந்தை ரேபிஸ் நோய் தாக்கப்பட்டு மரணிச்சானே. அதுக்காக நம்ம போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அவன் என்ன செய்யறாங்கன்னா, நாயை எதிர்த்து என்ன போராட்டம் நடத்துறீங்கன்னு நமக்கு எதிராக அவன் அவன் கிளம்புறான். அப்போ வந்து உனக்கு வந்து நாலு கால் மிருகம் மட்டும்தான், அதுக்கு மட்டும்தான் மனிதநேயமா? பச்சில குழந்தைக்கு மனிதநேயம் காட்ட மாட்டீங்களாடா? அடப்பாவே, அப்ப மிருகத்தை எல்லாம் மிஞ்சின மிருகமாகடா நீங்க இருக்கிறீங்க. ஒரு குழந்தை வந்து இந்த மாதிரி நாய் கடிச்சு ரேபிஸ் நோயால மரணிச்சிருக்கு, அதுக்கு உனக்கு இரக்கம் காட்ட தெரியல, அதை நினைச்சு உனக்கு மனம் மன வேதனைப்படல, உன்னுடைய மனம் என்னதான் நினைச்சு வேதனைப்படுதான். இந்த காட்டப்பாக்கம் ஊராட்சியில வந்து இருபத்தஞ்சு நாயை வந்து விஷ ஊசி போட்டு கொண்டுட்டாங்க. அதுக்கு களம் இறங்கி நாயை வந்து இந்த மாதிரி வந்து விஷ ஊசி, ஏன்னா வந்து பொதுமக்களை கடிச்சு குதறி கொண்டிருக்கிறது அந்த பகுதியில நாய். அப்ப என்ன செய்யறாங்கன்னா, மக்களே மாநகராட்சி ஆளுகளுக்கு காசு கொடுத்து விஷ ஊசி போட்டு ஒரு இருபத்தஞ்சு நாயை கொண்டு ஒரு ஒதுக்கு ஒதுக்குப்புறமான ஏரியால கொண்டு போய் புதைச்சிட்டாங்க. இதை மோப்ப முடிஞ்சு என்ன செய்யறாங்கன்னா, வேகமா வந்து ஆளுகளோட வந்து மாநகராட்சி அதிகாரிகளோட இறங்கி எப்படி நீ நாயை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி செத்து போன நாயை புதைச்ச இடத்துல போய் தோண்டி அந்த நாயை கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுக்குறாங்க இந்த நாய். இப்ப எந்த அளவுக்கு இவன் வந்து கேவலமான நாயா இருப்பான், கேவலமான மிருகமா இருப்பான். ஒரு நாயை தான் நாங்க தோண்டி எடுத்திருக்கோம், மீதம் உள்ள இருபத்தி நாலு நாயை தோண்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு உனக்கு எதை எதை போஸ்ட்மார்ட்டம் பண்ண விவஸ்தை இல்லையாடா? குழந்தை மூத்தா போனது உனக்கு பெருசா தெரியல, ஒரு நாய் வந்து மக்களை எல்லாம் கடிச்சு கொதறி வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நாய்களை கொல்றது உனக்கு வந்து மோசமா தெரியுது அப்படின்னா, அப்ப இவர்கள் எல்லாம் மனித படைப்பா? யோசனை நமக்கு சந்தேகம் வருது. இவங்க மனித ஜாதி கிடையாது, இவங்க மிருக ஜாதியிலும் கேவலப்பட்ட மிருக ஜாதிகளாக இருக்கின்றார்கள் என்று நமக்கு சந்தேகம் எழும்புகின்றது. அதோட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து உங்களை கடிக்க நாய் துரத்துச்சுன்னா எங்களுக்கு நீங்க போன் பண்ணணும், நீங்க அந்த நாயை அடிக்க கூடாது அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. இவன் என்ன செய்யணும்னா, ஒரு வெறி நாயை நம்மளே வளர்த்து இவனை ஓட விட்டு விரட்ட விட்டு கடிக்க விடணும். எவன் நிர்வாகியோ ஓட விட்டு விரட்ட விட்டு கடிக்க விட்டோம்னா, அப்ப நீ ஓடும் பொழுது போன் செல்போன் எடுத்துக்கு டயல் பண்றியான்னு பாப்போம்டா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா தெரியுமா இல்லையா? உண்மையிலே இந்த மாதிரி நாய் விரட்டிக்கிட்டு ஓடும் பொழுது செல்போனை எடுத்து டயல் பண்ணி ப்ளூ கிராஸ்ல இருந்து பேசுறீங்களா அப்படின்னு நீ சொல்லி கேட்டு பாரு. நீ சரியான ஆளா இருந்தா, நீ சொல்றத உண்மையான இருந்தா, இந்த மாதிரி உன்னைய வந்து ஒரு வெறி நாயை விட்டு கடிக்க விட்டா என்ன ஆகும்? யோசனை பண்ண வேணாமா? அப்பதான் இவன் என்ன செய்யணும்? எல்லாம் கொசுவத்தி சுருள் விற்கிறவனுக்கு எதிராகவும் குட் நைட்டு மார்டின் கம்பெனிக்கு எதிராக அவன் போராட்டம் நடத்தினானா? எத்தனை கொசுவை கொல்றது வந்து தானே. அதே மாதிரி வந்து பெருச்சாலியை கொல்றதுக்குன்னு தனி டீம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு, அந்த டீமுக்கு எதிராக அவனாவது களம் இறங்குனானா? பன்னியை கொண்டு பன்னியை அறுத்து பன்னியை எப்படி பிடிக்கிறான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு பன்னிய அறுக்கிறதுக்கு பிடிக்கிறத பார்த்திருக்கானா இல்லையா? இவன் இவன் எந்த நாட்டுல இருக்கிறான்? இவன் இவன் அந்த ஜாதியா இருக்கிறனால அவனுக்கு கூடுதலா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கின்றது. அப்படின்னு பொழுது நீ வந்து பன்னி பிடிக்கிறதுக்கு என்னென்னலாம் கொடுமைப்படுத்தி அந்த பன்னியை பிடிக்கிறாங்க, அதை உனக்கு தடுக்கிறதுக்கு திராணி இருந்துச்சா? அப்ப என்னன்னா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருப்ப, நாங்க குர்பானி கொடுக்கறது உனக்கு எரியுதா? அப்படின்னா என்ன, இவன் வந்து திட்டம் தீட்டி நம்ம இஸ்லாத்துக்கு எதிராக இவர்கள் வந்து திட்டமிட்டு செயல்படுகின்றார்கள் என்பது தெரிகின்றது. நம்ம அறுக்கக்கூடிய குர்பானி மட்டும் இவனுடைய கண்ணை உறுத்துது. மற்ற இது இதே மாதிரி இதை விட மோசமா பல பேர் செய்து கொண்டு இதெல்லாம் வந்து இது அழகான முறையில அழகா அறிவியல் சொன்ன அடிப்படையில அந்த மிருகத்திற்கு வலி ஏற்படாத வகையில நாம ஹலாலான அடிப்படையில அறுக்கிறோமே, இது இவனுக்கு கூடாதுன்றான். அதே நேரத்துல வதை செய்யப்படக்கூடிய மிருகங்களுடைய விஷயத்துல உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான். இவன் டீ குடிக்கிறானா இல்லையா, இவன் மீன் மீன் மாத்திரை திம்பானா இல்லையா, வைட்டமின் குறைபாடுனா. அப்ப எல்லாமே செய்யறது எல்லாமே எதிராக தான் செய்வாங்க. செய்து கொண்டு ஏண்டா நீ பால் குடிக்கிறீல, பால் குடிக்கிறது ஒரு மாடை வதை செய்யறதா இல்லையா? கண்ணு குட்டிக்கு சுரக்கிற பாலை நீ டீ போட்டு குடிக்கலாமா? ஒரு குழந்தைக்கு இருக்கிற பாலை எடுத்து அடுத்தவன் குடிச்சானா ஒத்துக்குருவியா நீனு? அப்போ வந்து அவனுடைய பார்வையில, அதாவது இது வந்து அந்த மிருகங்கள்லாம் படைக்கப்பட்டது நமக்காக என்ற நம்மளுடைய அந்த கொள்கையின் அடிப்படையில் நம்ம செய்யறது கரெக்டு. அவன் கூடாதுன்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, அப்ப நீ இதையும் செய்யக்கூடாதா இல்லையா? அப்ப இப்படி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. நாய்களுக்கு பரிவு காட்டக்கூடியவன் மனுஷனுக்கு பரிவு காட்ட மாட்டான். இந்த நாய்களை முதல்ல ஒழிக்கணும். அந்த வெறி நாயை ஒழிக்கிறது ரெண்டாவது விஷயம். இவங்களை முதல்ல ஒழிச்சாதான் நாட்டுல மனிதநேயம் தலைக்கும். இது எப்படி கொண்டு வரணும்னா, பிரிட்டன்ல கொண்டு வந்தாங்களா இல்லையா, ரோட்ல போ ரோட்ல வந்து வெறி நாய் கடிக்குது குலைக்குதுன்னா அதுக்கு இவன் பிஸ்கட் போட்டு அதை வளர்க்குறாங்க. இவன் நீ சரியான ஆளா இருந்தா நீ கொண்டு போய் உன் வீட்டுல வள, உன் வீட்டுல கட்டி போட, அந்த சொறி நாயை பிடிச்சி உன் வீட்டுல கட்டி போட்டு வளர்க்க வேண்டியது தானே. பிரிட்டன் மாதிரி இங்க கொண்டு வரணும். பிரிட்டன்ல என்ன சட்டம் தெரியும்ல, எவனா ஒரு நாய் போய் அடுத்த ஆளை கடிச்சிச்சுன்னு வைங்க, அந்த நாயுடைய ஓனரை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இந்த மாதிரி இந்த ரோட்ல தெரியக்கூடிய சொறி நாய் வெறி நாய்க்கு ஃபுல்லா இவன் தான் அவன் எஜமானன், இவன் தான் பிஸ்கட் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறான். அதனால ரோட்ல போற சொறி நாய் எவனையாவது கடிச்சா இந்த ப்ளூ கிராஸ் நாயை தூக்கி உள்ள வைக்கணும், அந்த நிர்வாகியை உள்ள வைக்கணும். அதை செத்து எவனா செத்து போயிட்டான்னு வைங்க நாய் கடிச்சு, ப்ளூ கிராஸினுடைய மாநில நிர்வாகியை தூக்கி உள்ள வையின்னு சட்டம் போட்டு பாருங்க, இந்த ப்ளூ கிராஸ் நாய்கள் எல்லாம் ஓடி போய்விடும். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை இவர்களுக்காகவே கொண்டு வந்து இந்த ப்ளூ கிராஸ் அமைப்பை வந்து ஒழிக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கையா இருக்கு. இவங்களை ஒழிக்க ஒழிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தனி ஒரு போராட்டமே நம்ம நடத்தி இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒழிக்க ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு நச்சு கிருமிகள் தான் இவர்கள். இதை நீங்க நம்ம கவனத்துல கொள்ளணும் அப்படின்றத இவ மக்களுக்கு கோரிக்கையாக வைத்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.